சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சிந்தனையில் இப்பொழுது நாம் சிந்திக்க இருப்பது அருள் திரு மணிவாசகப் பெருமானார் திருவடி போற்றி. மணிவாசக பெருமான் அருளிச் செய்த 8ஆம் திருமுறை திருவாசகத்தில் 31வது திருப்பதிகமான கண்டப்பத்து என்ற பதிகத்தில் 8வது பாடலை சிந்திப்பதற்கு இன்று சிவபெருமான் நமக்கு அருளியிருக்கிறார், அருள் செய்திருக்கிறார். அந்த பாடலை தெரிந்த வரையிலே பாடி பெரும்பற்ற புலியூரானே பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சிந்தனையில் சிவபெருமானாருடைய அருள் திறத்தையும் மாணிக்க வாசகருக்கு எப்படியெல்லாம் பெருமான் அருள் செய்திருக்கிறார் என்பதை நம்ம பெருமானாருடைய புகழை பேசுகின்ற வண்ணமாக இப்படி ஒரு சிந்தனையில் உங்களோடு நான் பகிர்ந்து வருகிறேன். இதில் எந்த பிழை இருந்தாலும் பிழை பொறுக்கும் பெருமானின் அடியார்களாகிய நீங்கள் என் பிழையை பொறுத்தருள வேண்டும் என்று உங்களது பொன்னார் திருவடிக்கு விண்ணப்பத்தை வைத்துவிட்டு சிந்தனைக்குள் செல்வோம். திருச்சிற்றம்பலம். அளவிலா பாவகத்தால் அமுக்குண்டிங்கு அறிவு இன்றி, அளவு இலா பாவகத்தால் அமுக்குண்டிங்கு அறிவு இன்றி விளைவு ஒன்றும் அறியாதே வெறுவிய நாய் கிடப்பேனுக்கு அளவு இலா ஆனந்தம் அளித்து என்னை ஆண்டானை, அளவு இலா ஆனந்தம் அளித்தென்னை ஆண்டானை களவு இலாவானவரும் தொழும் தில்லை கண்டேனே, களவு இலாவானவரும் தொழும் தில்லை கண்டேனே. திருச்சிற்றம்பலம். சுவாமி, அளவிலா பாவகத்தால் அமுக்கு உண்டு இங்கு அறிவின்றி கிடப்பேன். என்கிட்ட இருக்கிற எண்ணங்கள்லாம் எப்படி இருக்கு தெரியுங்களா சுவாமி? அளவற்ற எண்ணங்களால அமுக்க பெற்று அறிவில்லாமல் அதனால் விளைய இருக்கும் பயனும் அறியாமல் வீணனாக கிடக்கின்ற எனக்கு எல்லையற்ற ஆனந்தத்தை ஊட்டி என்னை ஆண்ட பரம்பொருளை வஞ்சனையற்ற தேவர்கள் வந்து தொழும் தில்லை நகரில் கண்டேன் அப்படிங்கிறார். சிவசிவ. திருச்சிற்றம்பலம். நமச்சிவாயம். எத்தனையோ கற்பனைகளில் அமுங்கி அறிவிழந்து இருந்த என்ன ஆனந்த மூட்டி ஆண்ட தில்லக்கூத்தனை தில்லையில் கண்டேன் அப்படிங்கிறார் சுவாமி. சிவசிவ. இந்த பாவகத்தால் அப்படின்னு, அளவில்லா அப்படின்னா எண்ணற்ற, நிறைய அப்படின்னு அர்த்தம். பாவகம் அப்படின்னா என்னன்னா, ஒன்னை வந்து நம்ம மனத்தால எண்ணுதல், அப்படி பாவகம் செய்யறது. நம்ம அந்தணர்கள் எல்லாம் சுவாமிக்கு இந்த முத்திரையெல்லாம் காட்டுவாங்க. அப்படி பாவகத்தால் அப்படி சுவாமிக்கு வந்து இப்படி செய்வாங்க, இப்படி செய்வாங்க கையால அந்த பூஜை நேரத்துல. அப்படி பாவனை பாவகம் செய்யறது, அதை தான் சுவாமி இங்க சொல்றாரு. அப்படி அங்கன பாவகம் அங்கனம் எண்ணிய என முதிர்ச்சியால எண்ணப்பட்ட பொருளாகவே இருத்தல். எண்ணங்கள் நம் நிலைக்கு ஏற்ப விளைதல் இல்லை. எத்தனையோ மனக்கோட்டைகள் விஞ்சிய நிலையில் விளைகின்றன. அந்த மனக்கோட்டைகளின் நடுவில் புதையுண்டு என்பார். அதுதான் அளவிலா பாவகத்தால் இங்கு அமுக்குண்டு இருக்கிறேனே சுவாமி, எனக்குள்ள எத்தனை கற்பனை, எப்படி நான் வாழ்வேன், எப்படி என்னென்னமோ என்னுடைய அளவில்லாத கற்பனைகளில் நான் அமுக்குண்டு கிடக்கிறேன் சாமி. அளவிலா பாவகத்தால் இப்படி வாழ்வனோ அப்படி வாழ்வனோ இப்படி இருக்கலாமோன்னு அளவிலா பாவகத்தால் அமுக்குண்டு சிவசிவ இங்கே கிடக்கிற சாமி அப்படிங்கிறார். அதான் பாவகம். தீவினை என்பது பழைய உரை. அங்கனம் அப்படி அழுந்தி கிடக்கும் போது ஆன்ம அறிவு மழுங்கும். ஆதலின் அறிவின்றி மனக்கோட்டை மயமாய் அதனால விளையும் பயன் இன்னவென்று உணராமல் வீணனாக கிடந்த நிலைக்கு இறங்கி எனக்கு ஆனந்தம் அளித்தான், என்னை ஆட்கொண்டான். இத்தகைய உபகாரியத்தை தில்லையில் கண்டேன் அப்படின்னு மாணிக்கவாசக பெருந்தகையார் இங்கே உருகி சொல்றார். நான் எவ்வளவோ கனவு, எவ்வளவோ கற்பனையோட, எவ்வளவோ துன்பத்தோடெல்லாம் நான் இங்கே வந்து இதனால எனக்கு என்ன துன்பங்களெல்லாம் வரும் அப்படின்னு தெரியாமலே கடந்த எனக்கு என்னை ஆட்கொண்ட சிவபெருமான், என்னை ஆட்கொண்ட சிவபெருமான் அப்படிங்கிறார். கலவிலா வானவர்கள் எல்லாம் வந்து இந்த தில்லையில வணங்கி செல்கிறார்கள். அதை தான் சொல்றாரு. இப்படிப்பட்ட என்னை ஆட்கொண்ட என்னுடைய சிவபெருமான் இப்படி ஒரு உபகாரியத்தை நான் வந்து தில்லையில வந்து பார்க்கிறேன். இந்த தில்லையில பார்த்தா கலவிலா வானவர் வந்து வரும் தில்லை, எல்லாரும் வந்து தொழுகின்ற தில்லை. இந்த கலவிலா வானவர் யாரு அப்படின்னா வஞ்சனை இல்லாத வானவர்கள். இது கரவாடும் வண்ணஞ்சற்கு அரியானை அப்படின்னு ஒரு பாடல் வரும். அப்படி இறைவன் அரியானாகலின் வஞ்சனை இல்லாத வானவர்கள் தொழுகின்றார்கள் என்றவாறு களவு தன்னலமும் பிறர் தீங்கும் வேண்டி வழிபடுதல் தான் இந்த களவு. ஆனா தன்னலமும் தன்னலம்னா சுயநலம். தனக்கு ஏதாவது பொருள் வேணும் அப்படிங்கிறதுக்காகவும், இல்லை பிறருக்கு ஏதாவது இந்த தீங்கு செய்யணும், அவங்க அப்படி இப்போ அது நம்ம சொல்ல வேண்டாம். ஸோ அவங்க கெட்டு போகணும் இவங்க கெட்டு போகணும்னு சிலர் மனசால நினைக்கிறோம் இல்லையா? அப்படி நினைக்காத தேவர்கள், அப்படி நினைக்கலனாலும் அப்படி நினைக்காம இருந்தாதான் தேவர்கள். தேவர்கள்ல அப்படி எல்லாம் இருக்கிறாங்க. ஆனா அப்படி இல்லாம அந்த குணங்கள் எல்லாம் இல்லாமல் இருப்பவர்கள் வந்து வணங்குகின்ற தில்லை. அப்ப சிவபெருமானை நாம் வந்து வணங்க வேண்டுமானால் நம்மிடம் பொதுநலமே இருக்க வேண்டும். எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு வந்து அப்படிப்பட்ட உயர்ந்த தேவர்கள், களவில்லாத வானவர்கள் வந்து இந்த தில்லையம்பதியில பெருமானாருடைய நடனத்தை பார்த்து அவரை வணங்கி செல்கிறார்கள். அதை தான் சொல்றாரு, களவிலா வானவரும் தொழும் தில்லை கண்டேனே அப்படிங்கிறார். அப்ப தன்னலமும் பிறர் தீங்கும் வேண்டி வழிபடக்கூடாது. அப்படி வழிபட்டால் அது களவு அப்படின்னு அர்த்தம். அங்கனமின்றி இதெல்லாம் விட்டுட்டு என் கடன் பணி செய்து கிடப்பதேன்னு அப்பர் பெருமானார் மாதிரி நம்ம அப்பர் பெருமானார் போல நம்ம வழிபடணும். அப்படி வழிபடுபவர்கள் தான் இந்த தில்லையில் வந்து வழிபாடு செய்கிறார்கள் அப்படிங்கிறார் சுவாமி. அதுதான் சொல்றார், என் கடன் பணி செய்து கிடப்பதே என வழிபடுபவர்கள் என்பதாம் பொருள். அப்ப அளவிலா பாவகத்தால் அமக்குண்டு அறிவின்றி எண்ணற்ற எண்ணங்களால என்னென்னமோ சிந்தனைய மனசுல இப்படி வாழலாம் அப்படி வாழலாம், அதே எண்ணங்கள்ல நான் வந்து அப்படியே ஊறி போய் அப்படியே மூழ்கி போய் அமுக்கு பெற்று அறிவில்லாமல், அதனால் இந்த அறிவில்லாம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களால பின்னாடி என்ன வரும் தீமை அப்படிங்கிறத விளைய இருக்கும் இந்த ஒரு தீமையையும் பயனையும் அறியாமல் ஒரு வீணனாக, உதவாக்கரையாக, வீணனாக, இது வீணான பிறப்புப்பான்னு சொல்லுவாங்க மாதிரி வீணாக கிடக்கின்ற எனக்கு எல்லையற்ற அந்தமில்லா, அது அந்தம் அளித்து என்னை ஆண்டவன், எல்லையற்ற ஆனந்தத்தை எனக்கு கொடுத்த சிவபெருமான், அதை கொடுத்து என்னை ஆண்ட பரம்பொருளை வஞ்சனையற்ற தேவர்கள் வந்து தொழுந்தில்லை நகரில் நான் கண்டேன் அப்படின்னு சுவாமி இங்க நெகிழ்ந்து பாடுகிறார். இந்த பாடல் அற்புதமான பாடல். இது போன்ற பாடல்கள் நாம் சிவபெருமானாரிடத்துல, பெருமானே என்னுடைய கற்பனை, என்னுடைய ஆசை, என்னுடைய கோபம் எல்லாம் எவ்வளவோ இருக்கு, இதுல நான் அமுங்கி கிடக்கிறேன் பெருமானே, இதுல இருந்து என்ன நீந்தாப்பா எனக்கு உன்னுடைய சிவஞானத்தை கொடுத்து உன்னை சிந்திக்கக்கூடிய அறிவை கொடுத்து என்னை வந்து ஒரு ஆண்டு கொண்டு எனக்கு ஒரு நல்ல வாழ்வை நீ தர வேண்டும் என்று நாம் எல்லாம் சிவபெருமானாரிடத்திலே வேண்டி அவருடைய திருவடியை நாம் புகழ்ந்து பாடி வாழ்வில் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று நலமோடு வாழ்வதற்கு சிவநெறி ஒன்றே என்பதை சொல்லி இந்த பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சிந்தனையை நிறைவு செய்கிறேன். சிவா திருச்சிற்றம்பலம்.